டடடடடா, அந்த ஃபுட்டை பார்த்தோன்னே பசியே வந்துருச்சுங்க எனக்கு. காலையிலேருந்து நல்ல ரொம்ப அலைச்சல், சாப்பாடும் சரியாக இல்லை. எனிவேஸ் ஒரு பியூட்டிஃபுல்லான அப்டேட்டு. ஸோ சுவாமியோட சைட்லேருந்து ஃபஸ்ட்டு நேற்று நைட்டே அவரோட ரூமில் நினைக்கிறேன். ஸோ ஷூட்டிங்லாம் முடிச்சுட்டு ஒரு அப்டேட் கொடுத்துருந்தாரு. Mirror photo, mirror selfie. Okay, ரொம்ப அழகாக அந்த மிரர் பார்த்துருப்பாரு, அவரே அதுக்கு ஒரு ஸ்டிக்கரும் கொடுத்துருப்பாரு, இதோ இது மாதிரி. ஸோ ஓகே, அவரோட சைட்லேருந்து நேற்றே நான் பேசணுன்ட்டு இருந்தேன், முடியலங்க, ரொம்ப டயர்டாயிடுச்சு. சரி, இதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு அப்டேட்டு, சப்பாத்தி, ஒயிட் ரைஸ், அப்புறம் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு பொரியல், சப்பாத்திக்கு கிரேவி, ஒயிட் ரைஸ்க்கு ஒரு குழம்பு, அப்புறம் வந்து பருப்பு. அவருக்கு ரொம்ப பருப்பு பிடிக்கும்ட்டு கமெண்ட் செக்ஷனில் பார்த்தேன். அவர் சொல்லி நான் எங்கேயோ கவனிக்காம விட்டுட்டேனாட்டிருக்கு, மைண்டில் ஏற்றி கிளியர் இருக்குது, அதான் என்னோட தப்பு தான். சரி, எனிவேஸ் ஒரு பியூட்டிஃபுல்லான அப்டேட்டு. இதில் அந்த ஃபுட்டை போட்டுட்டு அவர் ஒரு ஸ்டிக்கர் கொடுத்துருக்காருல, யாரோ ஒரு ரசிகர்கள் சம்திங், யாரோ ஒரு பர்சன் அவருக்கு பிடிச்ச மாதிரி இந்த ஃபுட்டை கொடுத்ததுல அவர் ஹாப்பி. உண்மையுமே இந்த மாதிரி வீட்டை விட்டு வெளியில் தங்குறவங்களுக்கு ஃபுட்டு கொடுக்குறத விட பெரிய கிஃப்ட் எதுவுமே இருக்காதுங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த ஃபுட்டு தான் பெருசு, வாழ்க்கையில் ஃபஸ்ட்டு உணவு தான் இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது வெளியில் தங்குறவங்களுக்கு இது மாதிரி ஃபுட்டு கொடுக்குறது நிச்சயமாக ஸ்பெஷல் விஷயம். வீட்டு சாப்பாடு தான் ஃபஸ்ட்டு, எல்லாத்த விட வாழ்க்கையில் முக்கியமானதாக நான் சொல்கிறது. அடுத்து தான் மற்ற எல்லா வசதிகளுமே. ஸோ அது மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான அப்டேட் அவரோட சைட்லேருந்து. ஸோ கண்டிப்பாக ரசிகர்களுக்கும் சந்தோஷம். ஆனால் யார் கொடுத்தாங்கிறது தெரில. இருந்தாலும் இது மாதிரி டிஃபன் பாக்ஸ் இது மாதிரி கொண்டு வந்திருக்கிறது பார்க்கும்போதே வீட்டில் யாரோ கிஃப்ட் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது இந்த உணவை. ஓகேவா? எனிவேஸ் ஒரு பியூட்டிஃபுல்லான அப்டேட் அவரோட சைட்லேருந்து பேக் டு பேக். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டுடியோ.